நண்பர்கள் அனைவருக்கும் Namadhumedaiயின் நல்வணக்கம். நண்பர்களே, Namadhumedaiயில் நாம் இன்று பேச இருப்பது சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு குறித்துதான். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் இன்று ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக உட்கட்சி விவகாரம் சம்பந்தமாக தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்கின்ற தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. இப்படித்தான் அனைத்து ஊடகங்களும் இந்த நிமிடம் வரை சொல்லி வருகிறது. ஆனால் தீர்ப்பின் சாராம்சம் வேறு. இன்று இந்த தீர்ப்பை நீதிமன்றம் அறிவித்த அடுத்த நொடியிலிருந்து தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த ஊடகங்களும் அதில் வந்து பேசியவர்களும் அப்படியே ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார்கள். இவர்கள் மகிழ்ச்சியின் உச்சியில் நின்று ஆடுகின்ற அளவிற்கு, இவர்கள் அப்படியே பரவசப்படுகின்ற அளவிற்கு இன்றைய தீர்ப்பில் என்ன நடந்துவிட்டது? அப்படி ஒன்றும் நடக்கவில்லை. இன்றைய நீதிமன்ற தீர்ப்பு என்பது ஒரு சின்ன வழிகாட்டல், ஒரு விளக்க உரை, அவ்வளவுதான். இதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எள்ளளவல்ல, எள் முனையளவு கூட எந்த பாதிப்பும் இல்லை என்பதுதான் உண்மை. மாண்புமிகு நீதிமன்றம் மிக தெளிவாக தனது தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இதுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விடுத்த வேண்டுகோளும் கூட. அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக தேர்தல் ஆணையத்தில் பலர் மனு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் தான் பொதுச் செயலாளர், எங்களுக்கு தான் இரட்டை இலை, கட்சி எங்களுடையதான் என்று பலரும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் யார் மனு கொடுத்தாலும் ஏற்க முடியாது. அவர்களுக்கென்று மனு கொடுப்பதற்கு அந்த தகுதி இருக்க வேண்டும். தகுதியானவர்கள்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சம்பந்தமாக மனு கொடுக்க முடியும். ஆகவேதான் இதை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்த்தது. தேர்தல் ஆணையத்தில் பிறர் கொடுத்த மனுவை விசாரிப்பதற்கு தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டது என்ற செய்தி அறிந்தவுடன் தேர்தல் ஆணையத்தில்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முறையிட்டது. இந்த மனுக்கள் எல்லாம் விசாரணைக்கு உகந்ததல்ல, ஏற்கக்கூடாதென்று. இந்திய தேர்தல் ஆணையம் அதை அன்று கேட்கவில்லை. உடனடியாக எங்களுக்கு இருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு இருக்கின்ற சட்டப்படியான உரிமையை பயன்படுத்தி நாம் உயர்நீதிமன்றத்தை அணுகினோம். மாண்புமிகு உயர்நீதிமன்றமும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கோரிக்கையை ஏற்று ஒரு இடைக்கால தடையை வழங்கியது. மீண்டும் மனு கொடுத்தவர்கள் உயர்நீதிமன்றத்தை அணுகுகின்றார்கள். இந்த தடையால் எங்களுக்கு பாதிப்பு, நாங்கள் பொதுச் செயலாளர் ஆவதில் எங்களுக்கு சிக்கல், எங்களுடைய கட்சியை நாங்கள் நடத்துவதில் சிக்கல் என்று பலவாறு அவர்களுடைய கற்பனையை அவிழ்த்துவிட்டு அங்கு முறையீடு செய்கிறார்கள். இன்று அந்த வழக்கு சம்பந்தமாக ஏற்கனவே வாத பிரதிவாதங்களை எல்லாம் கேட்ட நீதிமன்றம் இன்று அந்த தீர்ப்பை வழங்க இருக்கின்றது. இங்கே நாம் மிக குறிப்பாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த ஊடகங்களும் சொல்வது போல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, குறிப்பாக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு பின்னடைவு என்பது போலெல்லாம் இன்று ஒன்றும் நடந்துவிடவில்லை. மாறாக நீதிமன்றம் மிக தெளிவாக மிக நியாயமான இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. என்ன கூறியிருக்கிறார்கள் என்றால், முதலில் இந்த மனு கொடுத்தவர்கள் எல்லாம் தகுதியானவர்களா? அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பாரா பதினைந்தின் படி அவர்கள் மனு செய்ய வேண்டும். அவர்களுக்கு உண்டான அந்த உறுத்துகளை அதில் அவர்கள் தெரிவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது தகுதியான மனுவாக இருக்கும். அது ஒரு புறம் இருக்கட்டும். முதலில் மனு எதுவாக இருந்தாலும் இந்த மனுக்களை விசாரிக்க இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் உண்டா? இதையும் நீதிமன்றம் கேட்டிருக்கின்றது. தகுதி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்பதையும் அங்கே குறிப்பிட்டிருக்கிறது. நீதிமன்றம் நீதியரசர்கள் இந்த வினாவை எழுப்பிய பொழுது இந்திய தேர்தல் ஆணையத்தின் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர்கள் அதற்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? எங்களுக்கு அதிகாரம் இருக்கா என்று நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம், அது குறித்து நாங்கள் இன்னும் எந்த முடிவுக்கும் வரவில்லை என்றுதான் குறிப்பிட்டார்கள். பிறகு நீதியரசர்கள், நீங்கள் முதலில் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா என்று தீர ஆராய்ந்து திருப்தி ஏற்பட்ட பிறகுதான் இதை நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்றுதான் இன்று தீர்ப்பு கூறியிருக்கிறார்கள். இதை ஏன் எந்த ஊடகமும் எடுத்து பேசவில்லை? இதை ஏன் சுட்டிக்காட்டவில்லை? உங்களது உள்நோக்கம் என்ன? கொடுக்கப்பட்ட தீர்ப்பில் மிக முக்கியமான கருத்து எது? அதைத்தானே பார்க்க வேண்டும். தடை கொடுத்தது, தடை நீக்கிவிட்டது. அப்படி நுனிப்புல் மேய்ந்தால் போதுமா? அதன் உள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? அது உண்மையாகவே யாருக்கு சாதகமானது? இதையெல்லாம் நீங்கள் மக்களுக்கு சொல்ல வேண்டாமா? முதலில் ஒரு தீர்ப்பு முழுமையாக அந்த தீர்ப்பு நகல் வருவதற்குள் என்ன அவசரம்? அப்படி என்ன இது முந்தித்தர வேண்டிய செய்தி? இதனால் நாட்டில் என்ன நடந்துவிடப் போகிறது? எதற்காக அனைத்து ஊடகமும் அடித்து கொண்டு அவசர அவசரமாக தலைப்புச் செய்திகளை போட்டு சிலரை தொலைபேசியில் அழைத்து அவர்களுடைய கருத்தை கேட்டு ஒளிபரப்புகின்றீர்கள்? உங்களுடைய நோக்கம் என்ன? தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள் பிரச்சனை இருக்கிறது என்பதை நீங்கள் பறைசாற்ற வேண்டும், தொடர்ந்து சொல்ல வேண்டும், அப்படி ஒரு கட்டமைப்பை செய்ய வேண்டும். இதுதானே உங்கள் நோக்கம். இது எப்படி அறமாகும்? இதனால் நீங்கள் சாதிக்கப் போவது என்ன? ஒரு பக்கம் பார்த்தால் AIADMK போன்ற ஒரு திராவிட சித்தாந்தம் உள்ள கட்சி இங்கு தேவை, வலிமையான எதிர்க்கட்சியாக இங்கு தேவை என்று ஒரு பேச்சு பேச வேண்டியது. ஆனால் அப்படி பேசுபவர்களே ஏதாவது ஒன்று கழகத்திற்கு, கழகத்துடைய பொதுச் செயலாளருக்கு எதிராக நடந்துவிட்டால் அதை அப்படியே கொண்டாடி மகிழ வேண்டியது. உங்களுடைய நிலைப்பாடெல்லாம் ஒன்றும் புரியவில்லை.
உண்மையாக உங்கள் நோக்கம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்ந்து ஆட்சியில் வைத்திருக்க வேண்டுமா? அதற்கு வேண்டுமென்றால் அந்த கட்சியில் சேர்ந்து கொண்டு நீங்கள் பணி செய்யுங்கள். அதற்கு ஏன் உங்களுக்கு பத்திரிகையாளர் அல்லது சமூக செயற்பாட்டாளர் அப்படி இப்படி என்று பல்வேறு பெயர்கள்? நீங்கள் நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் உங்களை இணைத்து கொண்டு அந்த பணியை செய்யுங்கள். அதை விடுத்துவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக செயல்படுவதற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நீங்கள் அவதூறுகளை அள்ளி வீசக்கூடாது. இன்றைய நீதிமன்ற தீர்ப்பு என்பது எல்லளவு அல்ல, எல் முனையளவு கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த பாதிப்பையும் தரக்கூடியது அல்ல என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை எவரேனும் மறுக்க முடிந்தால் மறுத்து பாருங்கள். முழுமையாக முதலில் தீர்ப்பை படியுங்கள். நுனிப்பில் மேயக்கூடாது. ஊடகங்களில் செய்தி சொல்லும்போது இரண்டு தரப்பையும் கேட்க வேண்டும். இரண்டு தரப்பு வழக்கறிஞர்களையும் நீங்கள் முதலில் பேட்டி எடுத்துவிட்டு இரண்டையும் ஒளிபரப்ப வேண்டும். ஆனால் தீர்ப்பு வந்து முதல் இரண்டு மூன்று மணி நேரத்திற்கு அதிமுக சம்பந்தப்பட்ட விளக்கமே நீங்கள் யாருமே ஒளிபரப்பவில்லை. அதன் பிறகு அண்ணன் சி வி சண்முகம் பேசியதையெல்லாம் ஒளிபரப்புகின்றீர்கள், அது வேறு. ஆனால் குறைந்தபட்சம் நீங்கள் நீதிமன்ற தீர்ப்பில் இருக்கின்ற அந்த மிக முக்கியமாக நீதிபதிகள் சுட்டிக்காட்டிய பிரிவு இருபத்தி ஒன்பதின் படி அதிகாரம் இருக்கிறதா என்று நீதிமன்றம் கேட்டதையும், பாரா பதினைந்தின் படி மனு செய்திருக்கிறார்களா என்று கேட்டதையும் நீங்கள் எடுத்து சொல்லியிருக்க வேண்டும். அப்படி சொல்லவில்லை. இதிலிருந்தே உங்களுடைய உள்நோக்கங்கள் தெரிகிறது. எது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, என்றுமே ஜனநாயகத்தின் நான்காவது தூண் ஊடகங்கள் தான் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. தயவுசெய்து அந்த கண்ணியத்தையும் அந்த அறத்தையும் அனைத்து ஊடகங்களும் கடைபிடிக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும். அதுதான் நமது வேண்டுகோள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைய தீர்ப்பால் எந்த பாதிப்பும் இல்லை, இல்லை, இல்லை. இதுதான் உண்மை, உண்மை. நன்றி, வணக்கம்.